ஹை ஹலோ welcome verse. நாம இப்போ நம்ம சேனல் வந்து பார்க்க போகிறது malliserial தாங்க. malliserial அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனல் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, நம்ம மல்லியை வந்து பார்த்திங்கன்னா போலீஸ் ஸ்டேஷன் வந்து ஒழுங்காக நீட்டாக க்ளீனாக வந்து வச்சுக்கோங்க, இல்லைன்னா வச்சுக்கோங்களேன் அவங்கள வந்து என்ன பண்ணணும்னு சொல்லிட்டு வந்து எனக்கே வந்து தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பிசி வந்து என்ன ஆகும்னா வந்து ஏதோ இவங்களுடைய வீடு வந்து மாமியார் வீட்டுக்கு வந்திருக்கும், இல்லை வந்து அம்மா வீட்டுக்கு வந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து இவங்கள வந்து க்ளீன் பண்ண வந்து சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. என்னங்க இது, எந்த சட்டத்தில் வந்து இருக்குது? கைதிகளை வந்து வந்து போலீஸ் ஸ்டேஷனில் வந்து அடிமைகளாக வந்து வேலைப்படுத்தணுமா, வேலைப்பாடு வந்து நடத்தணுமா? இது என்ன வந்து சிறைச்சாலையா? இவங்களுக்கு வந்து கொடுத்த தண்டனைக்கு வந்து நீங்கள் வந்து சிறைச்சாலையில் வந்து உங்களுடைய பாவத்தை வந்து இந்த வேலையை செஞ்சு வந்து நீங்கள் வந்து போக்கிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி சொல்கிறதுக்கு என்னங்க இது, என்ன ரூல்ஸு அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியலையே. ஒருவேளை வந்து இன்ஸ்பெக்டருடைய ரூல்ஸாக இருக்குமோ, அவளுக்கு வந்து சும்மா வந்து இருக்க விடாதீங்க, அவளை வந்து ஏதாச்சும் வந்து பண்ணிக்கிட்டே இருங்க, நோண்டிக்கிட்டே இருங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து இந்த நிஷாவும் ராஜேஸ்வரி ரஞ்சிதா இவங்க எல்லாருமே வந்து சொல்லி சொல்லியிருப்பாங்களா, இல்லை வந்து போலீஸ் ஸ்டேஷன்லேயே வந்து இந்த மாதிரியான ரூல்ஸ் வந்து இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு வந்து எனக்கு வந்து தெரிய வரல. ஸோ மல்லியை வந்து எப்படி வந்து கஷ்டப்படுத்தணுமோ அந்த மாதிரி வந்து கஷ்டப்படுத்துறதுக்காக வந்து பிசி வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, ஒழுங்காக வந்து இந்த ஸ்டேஷனை வந்து பெருக்கி வந்து வாடுறீங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி சொல்கிறாங்க. இது வந்து கேட்கும்போது நம்ம மல்லிக்கு வந்து ஒரே ஷாக் ஆகுது. என்ன போலீஸ் ஸ்டேஷனெல்லாம் வந்து பெருக்கி வர சொல்கிறாங்களே, நமக்கு என்ன வந்து இங்கே என்ன தலையெழுத்தா அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம மல்லியோட மைண்ட் செட் வந்து இருக்குது. சரி ஓகே, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் மறுபக்கத்தில் வந்து விஜய் வந்து வந்தார். வந்து மல்லிக்கிட்ட வந்து என்ன பேசியிருப்பார், என்ன பண்ணிகிட்ருப்பார், சைலண்ட்டாக வந்து அவர் பாட்டுக்கு வந்து மல்லி நீ ஒன்றும் கவலைப்படாத, நான் வந்து இருக்கேன்ல, உன்னை வந்து எப்படியாச்சும் வந்து வெளியே வந்து எடுத்துருவேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்து தைரியம் மட்டும் வந்து சொல்லி சொல்லிட்டு போனாரா, இல்லை அதுக்கான முயற்சியை வந்து ஏதாச்சும் வந்து ஏற்பாடுகள் வந்து ஏதாச்சும் வந்து பண்ணியிருக்காரா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்து ஒரு கேள்விக்குறியாக தான் வந்திருக்கும். ஏன்னா அவருக்கு வந்து சுத்தமாக வந்து மூளையே வந்து கிடையாது. இந்த ராஜேஸ்வரிக்காச்சும் கூட வந்து கண்டிப்பாக வந்து அடுத்த கட்ட நடவடிக்கையாக வந்து இவங்களை வந்து என்ன பண்ணணும், ஏதாச்சும் வந்து குடைச்சல் வந்து கொடுத்துட்டே இருக்கணும், நம்ம மல்லிக்கு வந்து வரவே கூடாது அப்படிங்கிற மாதிரி வந்து யோசிச்சு ஏதாச்சும் ஒன்று பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் விஜய் எல்லாம் வந்து அப்படி வந்து கிடையாது. எதானா வந்து பண்ணு, நான்லாம் ஒன்றும் வந்து கேட்க மாட்டேன், எனக்கு யாரும் வந்து எந்த தெய்வம் வந்து தேவையில்லை, எப்படியாச்சும் வந்து நான் வந்து வாயை மட்டும் வச்சுருக்கேன், ஸோ சும்மா வந்து வாயிலே வந்து பேசிகிட்டு இருக்கேன், எப்படியாச்சும் வந்து மல்லியை வந்து வெளியே வந்து கொண்டு வந்துடுவேன் கொண்டு வந்துடுவேன்னு சொல்லிட்டு வந்து நான் வாயிலே வந்து வடை சுட்டுட்ருக்கேன் அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம விஜய் வந்து பண்ணிகிட்ருக்காருங்க. எனக்கு அதுதான் வந்து ஒன்றுமே வந்து புரியாமல் இருக்குது. சரி ஓகே, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் மறுபக்கத்தில் வந்து என்ன ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா மல்லியை வந்து பார்த்தாச்சு, ஸ்டேஷன்லேயும் வந்து பார்த்தாச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்துட்டு ஏதோ வந்து லாக்கப்பில் வந்து அடிக்க போன இடத்துல வந்து எப்படியோ வந்து த அப்படியே வந்து தடுத்து நிறுத்துகிற மாதிரி வந்து மல்லி மேலே வந்து எந்த அடியும் வந்து விழலை. இப்போ வந்து பார்த்திங்கன்னா வீட்டுக்கு வந்து போயிட்டார். வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா வெண்பா வந்து தனியாக இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு வந்து வீட்டுக்கு வந்து போயாச்சு. ஸோ வெண்பா வந்து வெண்பாவுடைய ஃபோன் வந்து எங்கே இருக்க போகுது, அந்த ஃபோனில் தான் வந்து முக்கியமான ஆதாரம் வந்து இருக்க போகுது. அந்த ஆதாரத்தை வந்து கரெக்டாக வந்து டெலீட் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ராஜேஸ்வரி வந்து சொல்லி சொன்னாங்க.
அதில் வந்து பார்த்திங்கன்னா ரீசைக்கிள் பென்லேருந்து வந்து டெலீட் பண்ணிங்களா அப்படிங்கிற மாதிரி வந்து இந்த ரஞ்சிதா வந்து கேட்டதும் உடனே வந்து அதை வந்து கண்டிப்பாக வந்து பண்ணியிருக்கிறதுக்கான வாய்ப்பே வந்து கிடையாது. பண்ணியிருந்தால் வந்து அவங்க வந்து சும்மா வந்து அந்த இடத்துல வந்து அந்த மாதிரியான ஒரு ரியாக்ஷன் வந்து கொடுத்துருப்பாங்களா? ஏய் என்னடி நீ வந்து எனக்கு வந்து சொல்லித்தரியா, உனக்கே நான் தான் வந்து சொல்லி கொடுத்துட்டு இருந்தேன், இப்போ நீ வந்து எனக்கு வந்து சொல்லித்தர்ற மாதிரி வந்து பெரிய விளையாட்டு வந்து பண்ணிகிட்ருக்கியா, உனக்கு அந்த அளவுக்கு வந்து தைரியம் வந்துருச்சா அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம என்னது ரஞ்சிதாவை வந்து பார்த்து ராஜேஸ்வரி வந்து கேட்க போகிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் ஒரு ஈர வெங்காயமும் வந்து கிடையாது, நீங்கள் வந்து பண்ணீங்களா இல்லையான்றதை மட்டும் வந்து சொல்லி சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி வந்து ரஞ்சிதா வந்து கேக் கேட்க போகிறாங்க. ஸோ அதுக்கான பதில் வந்து என்ன ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்து இவங்க வந்து பண்ண கிடையாது. ரீசைக்கிள் பண்ணில் போயிட்டு வந்து இவங்க வந்து டெலீட் வந்து பண்ண கிடையாது. நார்மலாக வந்து டெலீட் பண்ணவா டெலீட் வந்து கொடுத்துட்டாங்க. மற்றபடி வந்து உள்ளெல்லாம் போயிட்டு வந்து எப்படி வந்து அந்த டெலீட் பண்ணணும், எப்படி அதெல்லாம் வந்து பண்ணணும், எப்படி ரீஸ்டோர் வந்து பண்ணணும், எப்படி வந்து மறுபடியும் வந்து டெலீட் பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து ஒரு அணியும் வந்து தெரியாது. ஸோ அதனால் வந்து விஜய் நீங்கள் வந்து வெண்பாவுடைய ஃபோனை வந்து நோண்டி பார்த்தீங்கன்னா வந்து தெரிய வரும் அதில் வந்து என்னென்ன இருக்குது, எது எது இருக்குது அப்படிங்கிறது. ஸோ இதுக்கு முன்னாடியே வந்து அந்த ரேணுகாவை வந்து கொலை பண்ணது வந்து ராஜேஸ்வரி தான். ஸோ அந்த விஷயமே வந்து விஜய்க்கும் யாருக்குமே வந்து ஒன்றுமே வந்து தெரிய வராது. இப்போ மறுபடியும் வந்து அவங்கள வந்து கொலை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கொலை பண்ணி வந்து பள்ளியை பழியை வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து மல்லி மேலே வந்து தூக்கி போட்டுறணும். இதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா விஜய் மேலே வந்து தூக்கி போட்டுறணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து மாற்றி மாற்றி வந்து பழியை வந்து தூக்கி போடுறதுக்கு வந்து பிளானை வந்து போட்டுட்ருக்காங்க. ஸோ அதை வந்து ராஜேஸ்வரி கையால் வந்து நடக்கக்கூடாது. ஸோ இந்த டைம் வந்து எப்படியாச்சும் வந்து உஷாராக இருந்து இந்த சுடர் வந்து துண்டை காணும் துணியை காணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஓடிட்டா ஒன்றும் பிரச்சனையே வந்து கிடையாது. ஏன்னா இவ வந்து நான் வந்து திரும்ப வந்து நார்மலாக வந்து விஜயோட பொண்டாட்டியே வந்து நான் வந்து இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து இவ ஒரு பக்கம், அந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா மல்லி ஒரு பக்கம் வந்து ஜெயிலில் வந்து உக்காந்துக்கிட்டு எப்பா பாப்பா சாமி தாங்க முடியலடா இவங்களுடைய அட்ராசிட்டி, எப்பா அந்த அளவுக்கு வந்து கடுப்பாகுதுங்க பார்க்குறதுக்கே வந்து. இந்த சுடருக்கு வந்து என்ன தான் வந்து கொழுப்பு இருந்தால் அவள் வந்து விஜயோட அன்புக்கு நான் வந்து ஏங்குறேன், அப்படியே துடிக்கிறேன், கிழிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து பேசிக்கிட்டு இருப்பாள். யா இதெல்லாம் வந்து பார்க்கும்போது இவ வந்து சும்மாவே வந்து பயங்கரமாக வந்து நடிக்கிறாங்க அப்படின்றது வந்து மல்லிக்கு மட்டும்தான் வந்து நல்லா தெரியுது, மனோகருக்கு தெரியுது. மற்றவங்களுக்கு யாருக்கும் வந்து அவள் வந்து நடிக்கிறா இல்லை அவளுக்குள்ளே ஒரு மாற்றம் வந்து உண்டாயிருக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து ராஜேஸ்வரி கூட வந்து தோணுது. ஆனால் மற்றவங்களுக்கு எல்லாருக்கும் வந்து அவள் வந்து இன்னுமே வந்து குழந்த மாதிரி தான் வந்து இருக்கா அப்படிங்கிற மாதிரி வந்து எவ்வளோ நாளைக்கு வந்து நடிக்க முடியும். ஸோ இதில் வந்து ரகு வந்து என்ன முடிவு எடுத்திருப்பார், நீ வந்து ரேணுகாவை வந்து மாறிடுன்னு சொல்லியிருப்பாரா, இல்லை சுடராகவே வந்து இரு, நம்ம வந்து சொல்லும்போது நீ வந்து மாறிப்ப அப்படின்னு சொல்லிட்டு வந்து வெயிட் பண்ண வைக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பொறுத்திருந்து பார்த்தா தான் தெரியும். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.